Alpha Grace A G Church presents.
கை உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றிகளை செலுத்தி, தேவன் கொண்டு வந்த எல்லா வழிகள், அவர் நடத்தி வந்த எல்லா பாதைகள், ஆச்சரியமான அவருடைய வழிகள், மகிமையான அவருடைய செயல்கள், எல்லாரும் கை வைத்து இயேசுவின் ரத்தத்தை ஆராதிப்போம். நமக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தி தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பினார், நம்மை ரட்சிக்கும்படி. கை வைத்து ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தினால் என்னை மீட்டதற்காக ஸ்தோத்திரம். அவருடைய ரத்தம் வல்லமை உள்ளது. அவருடைய ரத்தம் நம்மை கழுவும். அவருடைய ரத்தம் நம்மை பாதுகாக்கும். எல்லா கரங்களை வைத்து உம்முடைய வல்லமுள்ள ரத்தத்துக்காக நன்றி. Lord, we thank you for the blood of Jesus. எங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டீர். எங்களுக்காக உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை சிந்தினீர். கை வைத்து இந்த காலவேளையில் உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்கள் மேல் தெளிக்கப்படுவதாக. ரத்தம் ஜெயம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். ரத்தம் ஜெயம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். ரத்தம் ரத்தம் இயேசு ரத்தமே, ரத்தம் ரத்தம் இயேசு ரத்தமே. எல்லாரும் இயேசுவின் ரத்தத்தை ஆராதிப்போம். நம்முடைய வல்லமுள்ள ரத்தம், தெளிக்கப்பட்ட ரத்தம், அன்பரேசு அன்பரேசு சிந்திய ரத்தம், அன்பரேசு அன்பின் சக்தியாக இறங்குதே. ஆணி பாய்ந்து சிந்திய ரத்தம் அற்புதமாய் எங்கும் இறங்குதே. ஆணி பாய்ந்து சிந்திய ரத்தம் அற்புதமாய் எங்கும் இறங்குதே. கரங்களை தட்டி ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம் ஜெயம், வல்லமுள்ள ரத்தம், ரத்தம் ரத்தம் இயேசு ரத்தமே, எல்லாரும் கரங்களை தட்டி ஆண்டவரே உம்முடைய வல்லமுள்ள ரத்தம், விடுதலை தருகிற உம்முடைய ரத்தம், பாவம் போக்கும், பாவம் போக்கும் ரத்தம் பரிசுத்தமாக்கும், பாவம் போக்கும் உம்முடைய வல்லமுள்ள ரத்தம், விடுதலை தருகிற உம்முடைய ரத்தம். பாவங்கள் சிவப்பு என்றாலும் பஞ்சை போல வெண்மையாகுமே. பாவங்கள் சிவப்பு என்றாலும் பஞ்சை போல வெண்மை. கரங்களை தட்டி ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம். உம்முடைய வல்லமுள்ள ரத்தம் இந்த காலவேளையிலே ரத்தம் ரத்தம் இயேசு ரத்தமே. உம்முடைய வல்லமுள்ள ரத்தம் இந்த காலவேளையிலே ஒவ்வொரு இடங்களிலும் தெளிக்கப்படட்டும். ரத்தம் ரத்தம் ரத்தமே, ஏ ரத்தம் ரத்தம் இயேசு. எல்லாரும் வாயை திறந்து கரங்களை தட்டி அந்தந்த இடங்களில் அப்படி பாடுவோம். ரத்தம் இயேசுவின் ரத்தம், ரத்தம் ரத்தம் இயேசு ரத்தமே. சாத்தானை சாத்தானை ஜெயித்திடும் ரத்தம், சத்துருவை அழித்திடும் ரத்தம், சாத்தானை கரங்களை தட்டி வான் திடும் ரத்தம், சிலுவையிலே சிந்திய ரத்தம், எந்த சாபங்களை மாற்றி அமைத்ததே. சிலுவையிலே சிலுவையிலே எங்களுக்காக சிலுவையில் சிந்திய நம்முடைய ரத்தம். ஓ ரபலபஹரபகப ரத்தம் ஜெயம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம். எல்லாரும் இயேசு ரத்தத்தை மகிமைப்படுத்தி சொல்லுங்க, ரத்தம் தெளிக்கப்படட்டும், உம்முடைய ரத்தனை கழுவட்டும். ரத்தம் ஜெயம், ரத்தம் ரத்தம் இயேசு ரத்தமே, இயேசு ரத்தமே, ரத்தம் ரத்தம் இயேசு ரத்தமே, ரத்தம் ரத்தம் இயேசு ரத்தமே.
ஓ ரத்தம் ரத்தம் மே ரத்தம் ரத்தம் இயேசு ரத்தமே. ரத்தம் ரத்தம் இயேசு ரத்தமே. ரத்தம் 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 இயேசு ரத்தமே. ஓ ரபா ரபா. வல்லமுள்ள ரத்தம், விடுதலை தருகிற ரத்தம். ரத்தம் ரத்தம் இயேசு ரத்தமே. ரத்தம் ரத்தம் இயேசு ரத்தமே. வல்லமுள்ள ரத்தம். ஓ ரபா கபா ரபா ரபா ரத்தமே. நம்முடைய ரத்தம் தெளிக்கப்படட்டும். சிலுவையில் எங்களுக்காக சிந்தின ரத்தம். சொல்லுங்க, கை தட்டி ஒவ்வொரு இடங்களிலும் நம்முடைய ரத்தம் தெளிக்கப்படட்டும். ரத்தம் ரத்தம் இயேசு ரத்தமே. ரத்தம் ரத்தம் இயேசு ரத்தமே. இயேசு ரத்தமே. சொல்லுங்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். கையை வைத்து வாயை திறந்தவருடைய ரத்தத்தின் வல்லமையை. நமக்காக இயேசு சிலுவையில் அடிக்கப்பட்டார். ஏழு இடங்களில் அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டது. அவர் சரீரத்திலும் ஒவ்வொரு இடங்களிலும் இந்த ரத்தம் வடிந்தது. ரெண்டு கை உயர்த்தி, ஆண்டவரே, தலையிலிருந்து ரத்தம், நாம் ஆசீர்வாதமாக இருக்க நம்முடைய தலை மேல ஆசீர்வாதம் வருவதற்கு அவருடைய தலையில் முள்முடியினால் சூட்டப்பட்டதை அடித்து ரத்தம் சிந்தார். ரெண்டு கை உயர்த்தி, எங்களுடைய கரங்கள் ஆசீர்வாதமாக இருக்க, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். அதுக்கு அவருடைய கைகள் எல்லாம் அடிக்கப்பட்டது, அவருடைய கால்கள் அடிக்கப்பட்டது. நம்முடைய கால்கள் இந்த பூமியில கர்த்தருக்காக ஓட, உன் கால் தேவனுக்காக ஓடுமா? ரெண்டு கரங்களை உயர்த்தி இயேசுவே, ஓ ரபஹல வரப உஷந்தர பல பரப கபார பரபா, நீர்தான் எங்களுக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமும் ஆனவர். நீர் சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நீர் ஆச்சரியமான தேவன். அவருக்கு இருந்த கடைசி சொட்டு ரத்தம் எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்து நம்மை அவர் மீட்டெடுத்தார். அந்த விலையேறப்பட்ட ரத்தம். கையை நல்லா உயர்த்தி ஆண்டவரை பார்த்து உம்முடைய ரத்தத்துக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறேன். அவருடைய இரத்தத்தை நினைச்சு ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் உயிர் பிழைத்தே பெற்றேன் உயிருள்ள வரை துதிப்பே. உயிர் பிழைத்தேன் உதவி பெற்றேன். எல்லா கரங்களை வைத்து சொல்லுவாண்டவர்கள், எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரை இருப்பவரை எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிறைப்பவரே நிறைப்பவரே ஸ்தோத்திரமே. நடத்தி வந்த வழிகளை நினைத்து ஸ்தோத்திரமே. இந்த காலவெளியிலுமே ஆராதிக்கிறப்பா மகிமையின் தேவனை. உயிர் பிழைத்தேன் உதவி பெற்றேன் உயிருள்ள வரை துதிப்பேன். உயிர் பிழைத்தேன் உதவி பெற்றேன். தகப்பனாக தகப்பனாக இதுவரையும் தோளின் மீது கையெல்லாரும் உயர்த்தி ஆண்டவரை பார்த்து தகப்பனை போல நடத்தினாரே. பனாக இதுவரையும் தோளின் மேலே தே தந்தையே உம் தயவா தாண்டினே வனாந்திரத்தை. தந்தையே தந்தையே உம் தயவா. ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே. எங்களை நடத்தி வந்த எல்லா வழிகள், கொண்டு வந்த பாதைகள் ஸ்தோத்திரமே.
உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ள. எத்தனை பேர் உயிருள்ள வரைக்கும் துதிப்பேன் சொல்றவங்கள கை வைத்து. உயிர் பிழை, எத்தனை வியாதி வந்தும் போராட்டம் வந்தும் உயிர் பிழைக்க வச்சீரே. அரண்ட வேளை அன்னையை போல் இறுக்கமாக அணைத்து கொண். எத்தனை முறைமை அணைத்து கொண்டாரு. அன்னையை போல் இறுக்கமாக அணைத்து கையை வைத்து சொல்லுங்க. இருளெல்லாம் விலக்கி நீரே, அழுகை நீக்கிறீரே, நிறுத்தி நீரே, கண்ணீரெல்லாம் துடைக்கிறவர். ரபல உஷதல ரிபல தரப ரிபல விதரஷத. ரெண்டு கை வைத்து ஸ்தோத்திரமே, தீரமே. Lord, we praise you. We honor your holy name. Lokabarabaushada திரமே ஸ்தோத்திரமே ரே. உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ள வரை துதிப்பேன். உயிர் பிழைத்தேன், உயிருள்ள துதிப்பேன். எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே, இருப்பவரே, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிறைப்பவரே, நிறைப்ப. கைவைத்தி ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே. We praise you, Lord. We honor your holy name. நீ செய்த நன்மைகளை நினைத்து கொண்டு வந்த வழிகள், எத்தனை பாடுகளில் எங்களோடு கூட இருந்தீரே. உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், வரை துதிப்பேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன்.
எல்லாவற்றிலும் ஆவற்றில் எல்லாமுமாக இருந்தவரே, இருப்பவரே, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிறைப்பவரே. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிறைக்கிறவர் அவர். எல்லாவற்றையும் எல்லா நிறைப்பவரே, நிறைப்ப ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே. ஓ கபாரபாரியதரோ. நடத்தி வந்த வழிகள், கொண்டு வந்த பாதைகள், ஸ்தோத்திரமே. மறவாமல் உயிர் பிழைத்தேன் உதவி பெற்று உயிருள்ள வரை துதிப்பே. உயிர் பிழைத்தேன் உதவி பெற்றேன். கரங்களை தட்டி ஸ்தோத்திரமே என்றவரை ஆர்ப்பரிப்பு எல்லாரும். ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, நீ செய்த நன்மைகளுக்கு ஸ்தோத்திரம். கை வைத்து எத்தனை ராஜாக்கள் எதிர்த்து வந்தாலும் தாவீதை அரசனாக்கினவர். எத்தனை சாத்தான் என்ன பிரச்சனை பண்ணாலும் ஆதாமை ஏவாளையும் கொண்டு வந்தவனை பாதுகாத்தவர். இன்னைக்கு நம்மையும் பாதுகாக்க வல்லவர். கையை நல்ல மேல உயர்த்தி கையை சுத்தி ஸ்தோத்திரம் பண்ணி எங்க குடும்பத்தை எவ்வளவு வியாதி போராட்டங்கள், எத்தனையோ சத்துருவினுடைய திட்டங்கள், ஆனால் எங்களை பாதுகாத்ததுக்காக ஸ்தோத்திரம். புரிந்தவர்கள் எல்லாம் உணர்றவங்க எல்லாம் கை வைத்து எங்களை அவருடைய கிருபை நம்மை பாதுகாக்கிறது. உங்க வேலையில சாத்தான் வேலைகள் ஏதாவது செஞ்சு உங்களை ஏதாவது ரிஜெக்ட் பண்ண பார்ப்பான். அந்த ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார். அல்ல உணர்றவங்க புரிகிறவங்க எல்லாம் நம்மை ஒரு நாள் விட மாட்டார். உன்னை அழைத்த தேவன் உன்னை விட மாட்டார். யார் கையிலையும் உன்னை ஒப்பு கொடுக்க மாட்டார். எதிலையும் உன்னை அழிந்து விட செய்ய மாட்டார். அவர் நம்முடைய சர்வ வல்லமையுள்ள தேவன், ஆச்சரியமான தேவன் அவர். ஹல்லேலூயா. உமக்கு நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம், துதிகளை நாங்கள் ஏறெடுக்கிறோம். Oh, we praise the holy name. உனக்காக தேவன் எதையும் செய்வார். நீங்க சொல்லுங்க, எனக்காக தேவன் எதையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். எனக்காக எல்லாவற்றையும் செய்கிற தேவன். கை நல்ல வைத்து என்னை ரத்தத்தால் மீட்டதுக்காக ஸ்தோத்திரம். என்னை வழி நடத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். என்னை போஷிக்கிறீர், வழி நடத்துகிறீர், உடுத்துகிறீர், பாதுகாக்கிறீர். எல்லா தீமைகளுக்கு என்னை விலக்கி பாதுகாக்கிறீர்.
அழிஞ்சிருந்தா அன்னைக்கே அழிஞ்சிருப்பேன். ஆனா என்னை உயிரோடு நீர் வைத்திருக்கிறீர். வானம் திறந்து தேவ மகிமை பெருமழை போலூற்றிட வாஞ்சிக்கிறேன். கைவிட்டு சொல்லுங்க, ஆண்டவரே, வானம் திறந்த இந்த கால்வெளியில் உம்முடைய மகிமைகளை நிரப்பும்படி, தூய ஆவி என்னை அனலாய் என்னை மூடும்படி உம்மை நோக்கி பார்க்கிறேன். வானம் திறந்து தேவ மகிமை பெருமழை போலூற்றிட வாஞ்சிக்கிறேன். தூய ஆவி என்னை அனலாய் இன்னும் நிரப்பிட என்னுள்ளம் ஏங்கிடுதே. ஜீவநதியில் மூழ்கி தவிக்க என்னை முழுவதும் தருகிறே. ஜீவநதியில் மூழ்கி தவிக்க என்னை முழுவதும் தருகிறே. கரங்களை வைத்து அந்த ஆண்டவரை பார்த்து, பிரசன்னம் தேவ பிரசன்னம் என் வாழ்வினில் எல்லாம் செய்யும். அவருடைய பிரசன்னம் வந்து போதும். பிரசன்னம் தேவ பிரசன்னம் முடியாத முடிய செய்யும். பிரசன்னம் தேவ பிரசன்னம் என் வாழ்வினில் எல்லாம் செய்- கை வைந்து கொண்டே இருக்கட்டும், சத்தம் வைந்து கொண்டே இருக்கட்டும். பிரசன்னம் பிரசன்னம் முடியாததை உம்மாவி ஓட்டப்பட்டார் மரித்தவை உயிர் பெறுமே. கரங்களை தட்டி பாடுவ சத்தத்தை வைத்து உம்மாவி ஓட்டப்பட்டார். நல்ல கரங்களை தட்டி சத்தத்தை வைத்து உயிர் பெறுமே. எந்த சூழ்நிலையும் என்னை தள்ளாமலே தேடும் பிரசன்னம் எந்த சூழ்நிலையோ என்னை தள்ளாமலே காத்திடும் கரங்களை வைத்து பிரசன்னம் பிரசன்ன தேவ ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் வந்து போதும் எங்க வாழ்க்கைக்கு எல்லாம் செய்யும். பிரசன்ன தேவ பிரசன்ன முடியாததை முடிய செய், முடியாததெல்லாம் முடிய செய்கிற பிரசன்ன தேவ பிரசன்ன முடியாததை முடிய செய்யும் பிரசன்ன தேவ. கரங்களை தட்டி சத்தமாய் சொல்லும், முடியாததை உம்மாவி ஓட்டப்பட்டா தடைகளும் தடைகளும் வழிவிடுமே. நல்ல கைதட்டி சத்தமாய் சொல்லி பாடுவோம். உம்மாவி ஓட்டப்பட்டா தடைகளும் தடைகளும் வழிவிடுமே. கண்ணீர் கவலைகள் யாவை சந்தோஷமா மாற்றிடும் உம் பிரசன்னம். கண்ணீர் கவலைகள் யாவையும் மாற்றிடும் உம் பிரசன்னம். பிரசன்னம் தேவ பிரசன்னம் முடியாததை முடிய செய்யும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறவங்க பாடுங்க, ஆண்டவரே முடியாததெல்லாம் முடிய வைக்கிற பிரசன்னம் என் வாழ்வினில் ஓ பிரசன்னம் தேவ என் வாழ்வினில் எல்லாம் என் வாழ்வின் எல்லாம் செய்யும். ஓ ரபஹபலமா தேவ பிரசன்ன முடிய செய். கரங்களை தட்டி முடியாததை முடிய செய்கிற உம்முடைய பிரசன்னம் சொல்லுங்க, ஆண்டவரே முடியாததை முடிய செய்கிற. வாயை திறந்து கரங்களை தட்டி ஆண்டவரை பார்த்து பேசுவோமா? ஓ ரகபலஹதரபா.
கை வைத்து இந்த காலவெளியில் நம்முடைய வல்லமை இறங்குகிறதுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம். உங்க வேலையில் இருக்கிற தடைகளை கர்த்தர் மாற்றுகிறார். நல்ல கரங்களை தட்டி ஆர்ப்பரித்து வெற்றி என்று எடுத்துக்கொண்டே இருப்போம். உன் குடும்பத்தில் இருக்கிற சண்டைகள் சச்சரவெல்லாம் சமாதானமாய் மாறுகிறது. தேவைகளை ஆச்சரியமா கர்த்தர் சந்திப்பார். ஆச்சரியமாய் நம்மை நடத்துவார். உனக்கு என்னது தேவையோ அதை அவர் செய்து முடிக்க அவர் சர்வ வல்லவராக இருக்கிறார். அவருடைய வல்லமை உங்கள் குடும்பத்தை தொடுகிறது. நீ கலங்க வேண்டியதில்லை. எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவன். விசுவாசிக்கிற எல்லாரும் கரங்களை வைத்து எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற சர்வ வல்ல தேவனே. ஆண்டவர் சொல்ற, இதுவரைக்கும் உன்னை நடத்தினேன், இதுவரைக்கும் உன்னை பாதுகாத்தேன். உன் பக்கத்துல எவ்வளவு வியாதிகள் வந்து எவ்வளவு பாடுகள் பட்டவங்களா இருக்காங்க. உன் அலுவலகத்துல உன்னை விட பாடுபட்டவங்களா இருக்காங்க. உன்னையோ நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன், வழி நடத்தி கொண்டிருக்கிறேன். இன்னும் உன்னை நடத்துவேன், இன்னும் உன்னை பாதுகாப்பேன். இன்னும் என்னுடைய கிருபை உன்னோடு கூட இருக்கும். அழைத்த தேவன் நான் உன்னை கைவிடுவதில்லை. அழைத்த தேவன் நான் உன்னை மறப்பதில்லை. அழைத்த தேவன் உன்னை ஒரு நாள் விட்டு விலகுவது இல்லை. உம்மாவி ஓட்டப்பட்டா மரித்தவை உயிர் பெறுமே. உம்மா ஓட்டப்பட்டா மரித்தவை உயிர் பெறுமே. எந்த சூழ்நிலையும் நை தள்ளாமலே, இந்த சூழ்நிலையும் என்னை காத்திடும் ஓம் பிரச. கவிதை சொல்லுங்க. எந்த சூழ்நிலையும் எந்த சூழ்நிலையும் ஓரபலபரபாரிய சகரபலபௌரிய தரபலபரபா. கரங்களை தட்டி அந்த பிரசன்னத்துக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தருடைய வல்லமை உன்னை நிரப்பட்டும். ஒவ்வொரு இடங்களில் அக்கினி இறங்கட்டும். உன் வீடுகளுக்கு மேல வல்லமை இறங்கட்டும். எங்க ஹாஸ்பிட்டல்ல யாரு பலவீனமா இருந்தாலும் கர்த்தருடைய வல்லமை அவங்களை தொடட்டும். பரீட்சை எழுதுகிற பிள்ளைகளோடு கர்த்தருடைய கிருபை, இன்டர்வியூ போகிற உங்களோடு கர்த்தருடைய கிருபை, உன் வீட்டை கட்டுகிற இடத்துல கர்த்தருடைய கிருபை, உன் தேவையில கரங்களை தட்டி ஆர்ப்பரித்து பிரசன்னம் பிரசன்னம் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற அந்த மகிமையின் பிரசன்னம், அந்த மகிமையின் பிரசன்னம் ஒரு நாள் நம்மை கைவிடாத பாதுகாக்கிற அந்த தேவ பிரசன்னம்.
ஆச்சரியமா எங்களை நடத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். கை சுத்தி நாம் இருக்கிற இடங்களிலே ஆண்டவருடைய ஆளுகை உண்டாகும்படி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நம்ம வேலை செய்கிற இடங்களில் எல்லாம் கர்த்தருடைய ஆளுகை உண்டாகட்டும். நம்முடைய ஆலயத்தை சுற்றி அவருடைய மகிமை, நாம் வருகிற வழியெல்லாம் அவருடைய மகிமை, நம்முடைய வேலை தொழில்கள் எல்லாம் கர்த்தருடைய ஆளுகை. எல்லாம் கைவிதி சொல்லுங்க, இன்னும் என்னை ஜெப வீரனாய் மாற்றும், உம்மை ஆராதிக்கிற ஆராதனை வீரனாய் மாற்றும், கை வைத்து உம்முடைய மகிமையினால் என்னை நிரப்பும். சொல்லுங்க, வியாதியின் பிரசன்னம் வேண்டாம், போராட்டத்தின் பிரசன்னம் வேண்டாம், பாடுகளின் பிரசன்னம் போதும். கரங்களை தட்டி உம்முடைய பிரசன்னத்தினால நிரப்பும். சொல்லுங்க, இயேசுவின் பிரசன்னம், மகிமையின் பிரசன்னம், வல்லமையின் பிரசன்னம். ஓ ராகபல பரதல பரப.
Our address, Reverend J. James Alaman, Alpha Grace A G Church, number six twenty, East Coast Road, Pudupatnam, Kalpakkam, six zero three one zero two.